இங்க இருக்கவங்கள பல பேர் பேச வந்திருக்காங்க. கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு தான் நாங்க முதலிடம் கொடுப்போம்னு. இப்பத்து சூழ்நிலையில பரஸ்பரம்ங்கிறது போய் எதிர்பார்ப்புன்றது தான் ஐயா முக்கியமான பல குடும்பங்கள்ல இருக்குயா. உதாரணமா நான் எங்க வீட்டையே சொல்றேன் ஐயா. காத்தால எங்க அப்பா காஃபி கேட்டார். ஒன்னும் இல்லையா, ஒரு டம்ளர் காஃபி கேட்டார். அம்மா விசாலாச்சி காஃபி எடுத்தாமா அப்படின்னாரு.
ஆ.
எங்க அம்மா சொன்னாங்க, 5 நிமிஷம் பொறுங்கன்னு.
ஆ.
ஆக்க பொறுத்த மனுஷனுக்கு ஆற பொறுக்க மாட்டாங்க அதையா.
ஆ.
எங்க அப்பா இங்க ஒருத்தன் எரும மாடு மாதிரி கத்திட்டு இருக்கேன், அறிவு இருக்காடி, இருங்க பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் போட்டு கலந்துட்டு இருக்கேன், 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் கொண்டு வந்து தாரேன்னாங்க. அடி பாவி, உனக்கு கழுத்துல தாலி கட்டின புருஷன்டி நானு, எனக்கு கொஞ்சமாவது மரியாதை குடுறி அம்மணி அப்படின்னாரு.
ஆ.
எங்க அம்மா ஆமா மத்தோடு புருஷன் ஈடு புளியா தாலி கட்டுறாங்க, நீங்க மட்டும் கழுத்துல தாலி கட்டுன மாதிரி பேசிக்கிறீங்கன்னாங்க. அதோட விட்டாங்களா? அட திருப்பூர் திக்குவாயா, தாராபுரம் தப்பட்டவாயா, உடுமலைப்பேட்டை ஊத்தவாயா, உன்னை கட்டிக்கிட்டு நான் படாத பாடு படுறனேயான்னாங்க. எங்க அப்பா விட்டாருங்களா? அட பொள்ளாச்சி பொக்கவாச்சி, கோயம்புத்தூர் கோணவாச்சி, உடுமலைப்பேட்டையில வந்து லொல்லாரி பண்ணிட்டு திரியிற போடனில் நாலு ஓடு ஓட்டனா உன் நிலைமை என்னாகும் தெரியுமா அப்படின்னு கேட்டாரு.
ஆ.
விட்டுருக்கலாம் இல்லையா எங்க அம்மா? எங்க அம்மா விட்டுருக்கலாம்ல.
ஆ.
என்ன சொன்னாங்க தெரியுமா ஐயா?
ஆ.
அட வேட்டி கட்டின வேதாளமும் நீதாய்யா, வால் இல்லாத குரங்கும் நீதாய்யான்னாங்க.
ஆ. ஆ.
எங்க அப்பா விட்டுருக்க வேண்டியதானே. அட சேலை கட்டின சுனாமி நீ தாண்டி, ஜாக்கெட் போட்ட சந்திரமுகி நீ தாண்டி, உன்னை கட்டிக்கிட்டு நான் தானமுனி படாத பாடு படுறேன்னாங்க.
ஆ.
இப்படியே போனா நம்ம நிலைமை தாக்கு பிடிக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நான் போய் அம்மா பள்ளியோடத்துக்கு கிளம்பணுமா, எனக்கு பசிக்குது சோத்த போடுமான்னு வந்தாங்க.
ஆ. ஆ.
சாப்பாடு போட்டாங்க. அப்பாடி இன்னைக்கு பிரச்சனை முடிஞ்சுதா தெரியுது. நானும் செருப்பு போட்டு வெளியே கிளம்பிட்டேன்யா.
ஆ.
எங்க அப்பா என்ன தெரியுமா கேட்டாரு?
ஆ.
ஏண்டி அம்மா விசாலாச்சி, நான் உன்னை திட்டுறதை எதுல விட்டான்னு கேட்டாரு. அம்மா என்னை விட்டா போதும்னு நான் வெளியே வந்துட்டேன்யா. இப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க எப்படியா பெற்றோர்களுக்கு மனசுல முதலிடம் கொடுப்பாங்க? ஒரு சில ஆசிரியர்கள் எப்படி தெரியுமா ஐயா இருக்காங்க? தான் கிட்ட படிக்கிற மாணவன் தான் கிட்ட டியூஷன் வந்தாதான் அவனுக்கு இன்டர்னல் மார்க்ஸ் போடுவேன் அப்படின்னு பயமுறுத்துற ஆசிரியர்கள் எத்தனையோ பேரியா.
ஐயா,
பாப்பா ஊசி போட்ட டாக்டர் பார்த்து மிரண்ட மாதிரி இருக்குது. வேற ஒன்றும் இல்லை. அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா தூக்கிட்டு ஓடுவாங்க. அந்த டாக்டர் என்ன பண்ணுவாருன்னா ஊசி போட்டுட்டு பீஸ் வாங்குவார், அதுல அர்த்தம் இல்லை. இந்த பாப்பா என்ன பண்ணுதுன்னா அந்த ஊசி போடுறது வலிக்குது இல்லையா, அந்த வலியை பார்த்து பயப்படுது.
சரி,
வாத்தியாருங்கிறவங்க வந்து டியூஷனுக்கு கூப்பிடுறது இல்லை, பெத்தவங்க தான் கொண்டு வந்து விடுறாங்க, டியூஷன் எடுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஐயா நான் இப்ப 2 சூடம் வாங்கியாரேன். ஒரு சூடம் இவர்கிட்ட கொடுக்குறேன், இன்னொரு சூடம் நான் வச்சுக்கிறேன். ஒரு சில வாத்தியார்கள் நான் இப்படி டியூஷனுக்கு கூப்பிடுறாங்க நான் சொல்றேன், இவர் கூப்பிடலைன்னு சொல்றாரு. இந்த இடத்துல அந்த சூடத்தை ஏத்துறையா, அவரையும் சத்தியம் பண்ண சொல்லுங்க, நானும் சத்தியம் பண்றேன்யா.
சபாஷ். நான் சொல்றேம்மா, எனக்கே தெரியுமா, தாங்கிட்ட டியூஷன் வச்சுக்கலன்னா அந்த பையன் மேல வெறுப்பை காட்டக்கூடிய ஆசிரியர் இருக்கிறாங்க, நானே சொல்றேன். ஆனா எல்லா ஆசிரியர்களும் அப்படி இல்லை, சில ஆசிரியர்.
10:30 மணி ஆச்சுன்னா, ஏய் பிரசாத், சூடா முட்டுச்சந்து நாயர் கடையில போய் சூடா ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வாடா. முந்தா நேத்து 1 ரூபா பேலன்ஸ் வச்சுட்டேன், அதுக்கு நல்லா ஓட்ட போட்ட உளுந்த வடையா வாங்கிட்டு வாடான்னு சொல்றாங்க. 4:30 மணி ஆச்சுன்னா, அடித்தது மணி முடிந்தது பணி, விட்டதையா சனின்னு போயிடுறாங்க ஐயா.
இது என்னங்க சார்? வெற்றியின் அடையாளம். இந்த அடையாளத்துல ரெண்டு ரகசியம் இருக்குங்க சார். மேல நீட்டிருக்கிற விரல் பாத்தீங்களா, அது என்ன தெரியுமா சொல்லுது? வெற்றிக்கு ஆண்டவனை நம்புங்குது. மீதி இருக்கிற அந்த 4 விரலு உன்னைய நீயே நம்புங்குது. நம்மளை நாமளே புரிஞ்சுக்கிட்டா நிச்சயமா வாழ்க்கையில முன்னேறலாம். ஒரு மாணவங்கிட்ட போய் கேட்டேங்க சார், டேய் யாருக்குடா முதலிடம் கொடுக்க வேண்டும்னு கேட்டேன். ஒரு நிமிஷம் என்னை முறைச்சு பார்த்துட்டு சொன்னா பாருங்க வார்த்தை, சத்தியமா உங்களுக்கு இல்லைன்ட்டான்.
சரி,
ஏண்டான்னு கேட்டேன், நீங்களும் ஒரு வாத்தியார் தானே அப்படின்னா.
சரி.
அவன் சொன்னதுல எந்த விதத்திலையும் குத்தம் இல்லை சார்.
வாத்தியாரா இருந்துகிட்டே ஒரு வாத்தியார் அம்மா, நல்ல டீச்சர் அம்மாமா.
பொதுவா சார் இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சா போதும் தான் நினைப்பாங்க. ஏன் தெரியுங்களா? கவர்மெண்ட்ல கிடைக்கிற சலுகைகள் ஜாஸ்தியா இருக்கும், சம்பளம் ஜாஸ்தியா இருக்கும், 100% ரிசல்ட் காட்ட வேண்டியது கிடையாது.
சரி.
உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு சார், 10ஆம் வகுப்பு வேற பள்ளிக்கூடத்துல படிச்சா, நல்ல பணம் கட்டி படிச்சா, 500க்கு 420 மார்க் வாங்கினா. நல்லா வந்து 11th 12th அந்த ஸ்கூல்ல பணம் கட்டி படிக்க முடியாதனால முனிசிபால் ஸ்கூல்ல போய் படிச்சா சார். இப்ப 12ஆம் வகுப்புல அவ வாங்கின மார்க் என்ன தெரியுமா? ஃபெயில் மார்க் 600 தான். ஏண்டி இப்படி வாங்கினேன்னு கேட்டதுக்கு அவ சொன்னா, எனக்கா நான் நல்லா படிச்சிருப்பேன், எனக்கு வாத்தியார்களே வந்து சொல்லி தர்றது இல்லக்கா, வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் வந்து சொல்லி தருவாங்க, ஏதோ ஒரு நேரம் மட்டும் தான் வந்து சொல்லி தருவாங்க, என்னால புரிஞ்சுக்க முடியலையே, எப்படி நான் படிப்பேன், ஏன் முயற்சி எடுத்தங்காட்டி தான் நான் 600 மார்க் வாங்கினேன், இன்னும் ஆசிரியர் முயற்சி எடுத்திருந்தா இன்னைக்கு ஒரு நல்ல மாணவியா வந்திருப்பான்னு சொன்னான். இந்த மாணவியோட இந்த நிலைமைக்கு அவங்க அம்மாவும் இன்னைக்கு அந்த மாணவியும் நடுத்தருவில் நின்று அழுதுட்டு இருக்காங்க சார். இந்த நிலைமைக்கு காரணம் யார்? அந்த கடமை தவறிய ஆசிரியர்கள் தான் நான் சொல்லுவேன். நான் நல்ல ஆசிரியர்களை சொல்லல, அவங்க எத்தனையோ நல்ல மாணவர்களை உருவாக்கலாம். ஆனா தான் கடமையை தவறிய ஆசிரியர்கள்னால தம் வாழ்க்கையை தவற விட்ட அந்த மாணவர்கள் நினைச்சுதான் சார் நான் வருத்தப்படுறேன். 2006 வெளிவந்த ஒரு நாளிதழ் sir, national crime bureau record என்ன தெரியுங்களா சொல்லுது? 2006 தமிழ்நாட்டில் மட்டும் 200 மாணவர்கள் தேர்வு முடிவுனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாமா. அது மட்டும் கிடையாது, பிரிட்டிஷ் நாட்டில இருந்து வெளிவந்த லான்செட் அப்படிங்கிற மருத்துவ நாளிதழ் என்ன தெரியுங்களா சொல்லுது? மாணவர்களின் தற்கொலை முயற்சிக்கு அதிகமான காரணங்கள் தேர்வு முடிவுகள் தான் சார் சொல்லுது. காதல் தோல்வியினாலேயோ வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சதுனாலயோ எவனும் வருஷத்துல அதிகமா சாகிறது கிடையாது. தேர்வுல தோல்வி அடைஞ்சு வந்தா அதிகமா சாகுறான். இதுக்கு காரணம் நீங்க சொல்லலாம் மாணவ படிக்காம விட்டுட்டான்னு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா தன்னோட கடமையை தவறி ஆசிரியர்கள் நல்லா சொல்லி கொடுத்திருந்தா அந்த முட்டாளான மாணவரையும் கூட ஒரு ஆவரேஜ் மாணவனா உருவாக்கி இருக்கலாம் இல்ல சார்? அடுத்து கணவன் மனைவி சார்.
ஆ
கணவனோ ஒரு பையனோ ஒரு பொண்ணோ திருமணம் செஞ்சுக்காததுக்கு முன்னாடி அந்த பொண்ணைவோ அந்த பையனைவோ கட்டிக்கிட்டா அதனால சொசைட்டில ஸ்டேட்டஸ் கிடைக்குமா, சொத்து கிடைக்குமா, வரதட்சணை கிடைக்குமா, பொண்ணோ பையனோ அழகா இருக்காங்களான்னு தான் பாக்குறாங்களோ இல்லையா, தான் மனசுக்கு ஏத்தவளா புரிஞ்சு நடக்கிறவளாங்கிறது நிச்சயமா பாக்குறதே கிடையாது சார். இதை தவிர சார் இனி கணவன் மனைவி எல்லாம் எப்படி தெரியுமா அன்பை வெளிப்படுத்திக்கிறாங்க? கணவன் ஒரு ஷிஃப்ட்ல போவான், மனைவி ஒரு ஷிஃப்ட்ல போவா. இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வந்து பேசிக்கிறது எப்படி தெரியுங்களா? பிளாக் போர்டை வச்சு. நான் இன்னைக்கு சாயங்காலம் வரமாட்டேன், நீ டிஃபன் சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு நான் காலையில் தான் வருவேன், நீ ஆஃபீஸ்க்கு போய்க்கோ. இப்படித்தான் சார் தன்னோட அன்பை பரிமாறிக்கிறாங்க.
அந்த மனைவியும் கணவனும் மாத்தி மாத்தி பார்க்க முடியாத அளவுக்கு வேலைக்கு போறாங்கன்னா அவங்களுக்குள்ள பாசம் இல்லாம இல்லை சார். இன்னைக்கு அடிப்படை தேவையை கூட பூர்த்தி பண்ண முடியாம பணத்தட்டுப்பாடு இருக்கிறவங்க தானே சார் அவங்க அப்படி போறாங்க. அப்படி பாசம் இல்லாம இருக்கிறவங்களா இருந்தா அந்த பேப்பர்ல கூட அவங்க எழுதி வைக்காம தான் சார் போவாங்க. நாளைக்கு வரப்போற நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக ஒரு நல்ல கணவன் மனைவியா அவங்க அன்னைக்கு சுகத்தை தியாகம் செய்யறாங்க சார்.
சபாஷ்.
பணத்தை மட்டும் சம்பாதிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தா குழந்தைக்கு அன்பு கிடைக்கிறது எங்க சார்? பணத்தை வச்சுதான் குழந்தைய வளர்க்க முடியும்னா அது நிச்சயமா ஒரு நல்ல குழந்தையா வளராது சார். பணத்தை வச்சு அன்பால ஊட்டுனா தான் அது ஒரு நல்ல குழந்தையா இன்னைக்கு சமுதாயத்துல நிலைச்சு நிக்க முடியும் சார். இப்படி இருக்கும்போது பெற்றோருக்கு என் மனசுல எப்படி சார் முதலிடம் கொடுக்க முடியும்?
சரி, யாருக்கு தாமா முதலிடம் கொடுக்கணும்?
சொல்லற சார். அடுத்தது சமூக சேவை செய்யறவங்க சார்.
ஆ
வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரு. அன்புக்கு வேலி தடையன்றோ அந்த வேலியும் உடைத்தேன் மதர் தெரசா சொன்னாங்க சார். ஆனா இன்னைக்கு அந்த சமூக சேவை செய்யறவங்க அப்படி இருக்காங்களான்னு பார்த்தா அது நிச்சயமா கிடையாதுன்னு தான் சார் சொல்லுவேன். உதாரணத்துக்கு சார், போன மாசம் கோயம்புத்தூர்ல காந்திபுரத்துலேருந்து உக்கடம் வர்ற பஸ்ல 12F அப்படிங்கிற பஸ்ல கரெக்டா ஏப்ரல் 30ஆம் தேதி 1:30 மணிக்கு நான் அந்த பஸ்ல ஏறினேன் சார். அவர் அந்த பஸ்லயே, நான் பயணிச்ச பஸ்லயே ராஜஸ்தான் மாநிலத்தில் சேர்ந்த ஒரு அம்மாவும் சின்ன பையனும் சார் ஒரு 4 பேக்கை தூக்கிட்டு அந்த பஸ்ல ஏறினாங்க சார். கண்டக்டர் விறுவிறு விறுவிறுன்னு முன்னாடி வந்தாரு. எப்படி தெரியுமா, உரு உருன்ட்டே வந்தாரு. வந்ததானே அந்த அம்மா பாட்டி கேட்டார், எங்க வர டிக்கெட்டுக்காங்க அப்படின்னாரு. அதுக்கு அந்த அம்மாக்கு நம்மளோட தமிழ் பாஷை தெரியல, பாவம் முழிச்சிட்டு இருந்தாங்க. உடனே என்ன தெரியுமா பண்ணாரு, ஸ்டாப் வந்ததானே அந்த பையனை கீழே இறக்கி விட்டுட்டு பேக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த அம்மாவை கீழே இறக்கி விட்டாரு சார். அந்த அம்மாவும் அந்த பையனை அன்னைக்கு நடுத்தருவில் நின்னாங்க. அவர் இறக்கி விட்டு அவர் வாழ்க்கையில வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு.
நான் என்ன கேட்கிறேன், யாருங்க அவர் எங்க போறாரு அங்க கேள்வி கேட்டுட்டு இருந்தப்ப டீச்சர்மா அங்க தானே இருந்தீங்க, என்ன பண்ணணும் நீங்க?
எல்லாரும்
எங்க போகணும், வேற are you கோயிங்னு இங்கிலீஷ்ல கேளுங்க. கேட்டுட்டு அந்த கண்டக்டரை தட்டி கேட்டு நீங்க புரிய வச்சிருந்தா நீங்க நல்ல ஆசிரியர்.
சார் அன்னைக்கு நான் செஞ்ச தவிர இனிமேல் நான் சாகர வரைக்கும் சார், என் உயிரே போனாலும் கூட இந்த ஸ்டேட் விட்டு அந்த ஸ்டேட் அல்ல, எந்த நாட்டை விட்டு இந்த நாட்டுக்கு வந்தா நான் தவறு செய்ய விட மாட்டேன் சார்.
சபா.
ஆக யாருக்கும் முதலிடம் கொடுக்கறதுக்கு நான் விரும்பல சார். நான் நல்லவளா இருந்து எனக்குள்ள இருக்கிற தவறுகளை நான் திருத்திக்கிட்டானா நான் நிச்சயமா அந்த நாட்டையே வல்லமை மிக்க ஒரு எதிர்காலத்தை இந்தியாவை உருவாக்கன்னு சொல்லி விடைபெறுவேன் சார்.
ஐயா, மரங்கள் சொல்லுச்சான், என்னிடம் இன்னொரு சிலுவையை செய்ய போதுமான மரங்கள் இருக்கின்றன, உங்களிடம் இன்னொரு இயேசுவை செய்ய போதுமான மனிதம் இருக்கிறதான்னு. ஒவ்வொரு தடவை இயற்கை சீற்றங்கள் உயிர்களை அழிக்க வரும்போதும் மனித நேயம் தாங்க காப்பாத்திட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மனிதநேயம் மிக்க சமூக சேவகர்களுக்கு தாங்க மனசுல முதலிடம் கொடுக்கணும். பண்ணை வயல்ங்கிற கிராமத்துல வசந்தாங்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? ஏழை விவசாயிங்க காலையில இருந்து அந்தி சாயிற வரைக்கும் காட்டுலையும் மேட்டுலையும் கிடந்து கஷ்டப்படுறவங்க. அவங்க தூக்கு சட்டியில கஞ்சி ஊத்திட்டு போய் குடிக்கிறத பார்த்து மனசு கஷ்டப்பட்டு இவங்களுக்கு ஒருவேளை சோறாவது போடலாமேன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு 100 பேர்த்துக்காவது சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. விவசாயிகளால எல்லாத்துக்கும் உணவு கிடைக்கும். அந்த விவசாயிகளுக்கே உணவு போடுற அந்த அம்மாவோட மனசு எவ்வளவு பெரிய மனசு. அவங்க மட்டும் இல்லைங்க, திருச்சியில பாலாங்கிற ஒரு பெண்மணி தெருவுல வாழ்ற மனநோயாளிகளுக்காக சமைச்சு எடுத்துட்டு போய் போடுறாங்கங்க. எங்கேயோ பார்த்துக்கிட்டு எதையோ உளறிக்கிட்டு இருக்கிற அவங்க அந்த அம்மா போனா மட்டும் வாங்கன்னு கூப்பிட்டு அவங்க குடுக்கறத வாங்கி சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுறாங்களாமாங்க. ஒரு தாய் தன்னோட 2 குழந்தைங்களுக்கு சமைச்சு போடுவா. ஆனா அந்த 2 பெண்கள் ஏழை விவசாயிகளுக்கும் மனநோயாளிகளுக்கும் சமைச்சு போடுறாங்களே, அந்த உள்ளங்களுக்கு எல்லார் உள்ளத்திலையும் முதலிட கொடுக்கணுங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் சார், இன்னைக்கு சமூக சேவை செய்யறங்கிற ஒரு அமைப்பின் பேர்ல மேலிருந்து கீழே வரைக்கும் சார் பட்டு வேஷ்டி பட்டு சேலை கட்டிட்டு தங்க வளையல் நிறைய போட்டுட்டு கழுத்து நிறைய செயினை போட்டுட்டு தான் சார் வர்றாங்க. கேட்டா கடவுளின் அவதாரம் சொல்றாங்க சார். இவங்களை எல்லாம் கடத்தி கொண்டு போய் வித்தோம்னு வச்சுக்கோங்க. இந்தியால இன்னைக்கு 2007 கணக்குப்படி 24 கோடி மக்கள் வறுமையில வாடிட்டு இருக்காங்களே பாருங்க. இதோ பாரு, இந்த 24 கோடி வறுமையில வாடிட்டு இருக்கிற அத்தனை மக்களோட வறுமையும் ஒழிச்சிடலாம் சார்.
ஐயா, தப்பு பண்ற சமூக சேவகர்களும் இருக்கலாங்க. எப்படி நம்ம தேவைகளை தேடி தேடி போய் நல்லதா அடையிறோமோ அதே மாதிரி ஒரு நல்ல உண்மையான சமூக சேவகரை கண்டுபிடிச்சு முதலிடம் கொடுத்து அவங்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம்னா அந்த வெளிச்சத்துல தப்பு பண்ணவன் கண்ணு கூசுங்கய்யா, மனசு மாறுங்கய்யா. நிறைகளை தேடி தேடி தாங்க குறைகளை போக்க முடியும், நல்லதை வச்சு தாங்க கெட்டதை அழிக்க முடியும். அதனால தாங்க காந்திஜி அகிம்சையை வச்சு அந்நிய ஆட்சியை ஒழிச்சாரு. அன்புனால மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு உலகத்துக்கே எடுத்து காமிச்ச நாடுங்கய்யா நம்ம நாடு. அதனாலதான் அன்னை தெரசாவே அங்கிருந்து இங்க வந்துட்டாங்க போல அன்பு காட்ட. இந்த சமூக சேவை செய்யறவங்களே தப்பானவங்கன்னு சொல்றவங்க எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? வழியில ஒருத்தன் விழுந்து கிடப்பான், முடியாமயோ அடிபட்டோ விழுந்து கிடப்பான், பார்த்துக்கிட்டே போவாங்க. அந்த பக்கம் போய் நின்னுட்டு சொல்லுவாங்க, வர்ற வழியில ஒருத்தன் விழுந்து கிடந்தான்ப்பா, பாக்குறவனெல்லாம் பார்த்துட்டே தான் போறான், ஒருத்தன் கூட உதவி செய்யல, மனுஷங்களே இல்லப்பா, மனிதநேயமே அழிஞ்சு வச்சுப்பாம்பாங்க. நீ என்னப்பா பண்ணுனேனா நானும் பார்த்துட்டே தான்ப்பா வந்தேன்பாங்க. இப்படி இருந்தா எப்படிங்க? ஒருத்தவங்க விழுந்து கிடந்தா யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சா யாருமே பார்க்க மாட்டாங்க. நான் 4th standard படிக்கிறப்போ ஸ்கூல் விட்டு வெளியே வந்தா ஒரு தாத்தா விழுந்து கிடப்பாருங்க. அழுக்கு துணியோட சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம கிடப்பாரு. அதை பார்த்தோன்னு அவருக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. அதுக்கு பேரு சேவையா தொண்டானெல்லாம் அப்ப எனக்கு தெரியாதுங்க. ஆனா சத்துணவு சாப்பாட்டை வாங்கி கொடுத்துட்டு பக்கத்துல இருக்கிற பைப்ல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வீட்டுல போய் தாத்தாவோட துணியெல்லாம் திருடி கொண்டு வந்து கொடுத்துருவேங்க. அப்படி ஒரு வாரம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நான் ஸ்கூலுக்கு லீவு போட்டுட்டேன். அடுத்த நாள் நான் ஸ்கூலுக்கு போறேன். எங்க கிளாஸ் பிள்ளைங்க சொல்றாங்க, அகிலா நீ அந்த தாத்தாவை பாத்துக்குவீல்ல, அந்த தாத்தாக்கு நேத்து நாங்க எல்லாம் செஞ்சோம்னாங்க.
உதவி செஞ்சோன்னு சொல்றாங்க.
அன்னைக்கு வாங்க சார்,
சபாஷ். ஒருவர் உதவுவதை பார்த்து நாமும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும் என்ற அந்த பள்ளி குழந்தைகளுக்கு வந்ததை போல நாம் எல்லோருக்கும் வர வேண்டும் என்ற இந்த கருத்தை எடுத்து சொன்ன அகிலாவை மனதார பாராட்டுகிறேன்.
thank you.
வாழ்க.
ஐயா, கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் முதலிடம் கொடுத்தா நல்ல தம்பதியரா வாழலாம். குழந்தைங்க பெற்றோருக்கு முதலிடம் கொடுத்தா அவங்க நல்ல குழந்தைங்களா இருக்கலாம். ஆசிரியருக்கு முதலிடம் கொடுக்கறவங்க நல்ல மாணவர்களா இருக்கலாம். ஆனா சமூக சேவகர்களுக்கு முதலிடம் கொடுத்து சேவையை நேசிக்க ஆரம்பிச்சா அவங்க நல்ல மனுஷர்களா வாழலாங்க.
மனுஷனா பிறக்கிறது முக்கியம் இல்லைங்க, மனுஷனா வாழ்றது தான் முக்கியம். அதனால மனிதர்களா வாழ்ந்துட்டு இருக்கிற சமூக சேவகர்களுக்கு தாங்க என் மனசுல முதலிடம் கொடுக்கணும்.
சபாஷ்.